அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி நான்காம் தேதி இன்று உத்தராயணம். கிழமை ஞாயிற்றுக்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி, சுபமுகூர்த்தம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் மதியம் மூன்று மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் இரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி வரை. குளிகை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி மைனஸ் பதினாறு முதல் முப்பது. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம் லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள். சூரிய மறைவு மாலை ஆறு மணி. கரணம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் வரை. திருதியை பின்பு சதுர்த்தி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தொன்று நிமிடங்கள் வரை. உத்திரம் பின்பு அஸ்தம் யோகம் நாமயோகம் இன்று காலை ஏழு மணி பதினொரு நிமிடங்கள் வரை. திருதி பின்பு சூலம் அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் வரை. மரணயோகம் பின்பு அமிர்தயோகம் கரணம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் வரை. பத்திரை பின்பு மதியம் ஒரு மணி வரை. பவம் பின்பு பாலவம் சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தொன்று நிமிடங்கள் வரை. அவிட்டம் பின்பு சதயம் நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண் ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் அடி எடுத்து வைக்கும் மேஷ ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் முக்கிய பலன்களை பார்ப்போம். இந்த வருடம் தான் நினைத்த காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வேகமும் அதிகமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சாதகமாக இருப்பார். இதற்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கும். வருட ராசி பலன் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் தொடங்கும் ஏழரை சனி உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு நீங்கள் கணிசமான தொகையை பெற முடியும். இந்த ஆண்டு நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவின் நிலை உங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் செல்வத்தையும் செழிப்பையும் தரும்.
அடுத்தவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட வைக்க அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். உங்களிடம் உள்ள கோப தாபங்களை குறைத்து கொண்டு பிறரிடம் அனுசரித்து சென்றால் மட்டுமே உங்களால் வாழ்க்கையில் பெரியதொரு முன்னேற்றத்தை அடைய முடியும். ஓயாத உழைப்பும் எப்போதும் வேலை அலைச்சலும் இருக்கும். வாழ்க்கை தேடல் அதிகம் இருக்கும். நேரம் பார்க்காமல் உழைப்பது உங்களின் பிறவி குணம். இருப்பினும் குடும்பத்தின் மேலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொண்டால் நன்றாக இருக்கும். நாம் உழைப்பதே நம் வீட்டிற்கு தானே என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். உங்களின் மனதை அழுத்திக் கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகும். சொத்து வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். மற்றவர்களிடம் ஒற்றுமையை வளர்த்து கொள்வது நல்லது. உங்கள் பேச்சு திறமையும் பெருந்தன்மையும் பார்த்து மற்றவர்கள் அசந்து போவர். புதியவர்களின் நட்பு ஏற்படும். வெளியில் கைமாற்றாக கொடுத்திருந்த பணம் திரும்ப வரும். ஒரு சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாகை சூடும். உங்களின் மனக்கவலைகள் படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கு புது வீட்டிற்கு குடிபெயரும் வாய்ப்பு உண்டாகும். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட விரோதங்கள் மறையும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். தெய்வ அனுக்கிரகமும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உண்டு. கையில் தாராளமான பணப்புழக்கம் இருந்து வரும். பெரிய மனிதர்கள் மற்றும் மகான்களின் சந்திப்பும் அதனால் ஒரு சில நன்மைகளும் நிகழ வாய்ப்புண்டு. குல தெய்வ வழிபாடு, மத சடங்குகள் போன்றவற்றை நிறைவேற்றி நிம்மதி பெற முடியும். பொன் பொருள் வாங்கி மகிழ முடியும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டு மன அமைதி பெற முடியும். தெய்வீகமான விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்ற இயலும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு அமையும். மனதில் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் நலத்தில் ஒரு சில தொந்தரவுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படும். பணம் எவ்வளவு தான் கையில் வந்தாலும் வீண் செலவுகள் நிறைய வரும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உங்களிடம் இருக்கும். ஏன் ஒரு பிரச்சனை என்று வந்தாலும் அதை கடைசி வரை எதிர்கொள்ளும் சாமர்த்தியம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடம் நல்லுறவு ஏற்படும். பணியிடத்தில் உங்கள் மரியாதை உயரும். நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் சக ஊழியர்களின் நட்பையும் தக்கவைத்துக் கொள்ளவும். இருப்பினும் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் படிப்படியாக வளர்ச்சி காணப்படும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக நடந்து கொண்டால் நல்ல லாபங்கள் அடையாளம். மற்றபடி தொழில் ரீதியாக வரும் போட்டிகளை எல்லாம் சமாளிக்க முடியும். ஒரு சிலர் சிறிய முதலீட்டில் புது தொழில் தொடங்க வாய்ப்புகள் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த பிரச்சனையும் இருக்காது. புதிய முதலீடுகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். எனவே இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் ஆண்டு உங்களுக்கு பொதுவாக நல்ல பலன்களே ஏற்படும். மேஷம் அசுவினி அதிர்ஷ்ட நேரம் வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்த சனி பகவான் திச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும் காலமாக இந்த லாபச்சனியின் காலம் இருக்கப் போகிறது.
இரத்தக்காரகர், யுத்தக்காரகர் என்று கூறப்படும் செவ்வாய் பகவான், ஞான மோட்சக்காரகன் கேது பகவான் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு பொருளாதார நிலையில் இதுவரை இருந்த நெருக்கடியெல்லாம் விலகப் போகிறது. அரசு வகையில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் இனி அனைத்திலும் லாபம் என்ற நிலையை அடைய இருக்கிறீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறுவதுடன் சுயதொழில் செய்து வருபவர்கள் லாபம் காணும் காலமாக இக்காலம் அமையும். பொன் பொருள் சேர்க்கையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு என முன்னேற்றமான காலமாக இருக்கும். டிசம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு சனி சஞ்சாரத்தில் அதிர்ஷ்ட காலம். சனி பகவான் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும் மற்றும் நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் மிகப்பெரிய யோக பலனை பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும். அபரிமிதமான வருமானம் உண்டாகும். புதிய வாகனம், சொத்து சேர்க்கை ஏற்படும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி வந்து சேரும். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் கேதுவால் உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்ப்புகள் அகலும். ஆரோக்கியம் சீராகும். வழக்குகள் வெற்றியாகும். ஏ புள்ளி இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் போது உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்தவை வெற்றியாகும். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை உங்கள் ஜென்ம ராசியிலும் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ரிஷபத்திலும் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மிதுனத்திலும் குரு பகவான் சஞ்சரிப்பார். இதில் அவர் ரிஷபத்தில் சஞ்சரிக்கும் ஓராண்டு காலம் முழுவதும் குடும்பத்தில் முன்னேற்றம், பொன் பொருள் சேர்க்கை, செல்வாக்கை உண்டாக்குவார். பொதுப்பலன் கும்ப சனி சஞ்சார காலத்தில் பொருளாதார நிலை மேம்படும், சேமிப்பு உயரும், புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், எதிர்ப்புகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும். தொழில் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். லாபம் அதிகரிக்கும். இயந்திரம், எலக்ட்ரானிக் தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லையே என்று வருத்தப்பட்டு வந்த நிலை மாறும். ஊதியம் உயரும். பதவி உயர்வு உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். பெண்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பளிப்பர். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமண வாழ்வு அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு உண்டாகும்.
கல்வி கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனை உங்களை உயர்வடையச் செய்யும். உடல்நிலை உங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் மருத்துவத்தால் விலகும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்பம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். புதிய பொருட்களின் சேர்க்கையுடன் வாகன சொத்து சேர்க்கையும் உண்டாகும். பரிகாரம் சனிதோறும் சனீஸ்வரரை வழிபட்டால் வாழ்வு வளமாகும். பரணி பணமழை கொட்டும் உங்கள் ராசிக்கு தொழில் லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் இதுவரை தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்த நிலையில் டிச இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நன்மை அதிகரிக்கும். பணவரவு உண்டாகும். உயர்ந்த பதவிகள் இனி உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கி உங்கள் நிலையை உயர்த்தப் போகிறது. களத்திரம் கலை அதிர்ஷ்டக்காரகன் என கூறப்படும் சுக்கிரன் பராக்கிரமக்காரகன் எனப்படும் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் பணமழை கொட்டும். பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். செல்வம், செல்வாக்கு, புதிய பொறுப்பு என நல்ல மாற்றங்களை காண்பீர்கள். புதிய வாகனம், வெளிநாடு செல்லும் யோகம், திருமணம், வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு புதிய துணை, தகுதிக்கேற்ற வேலை, திரைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள், தொழிலில் முன்னேற்றம், புதிய தொழில் தொடங்கி லாபம் காணும் நிலை, எடுத்த காரியங்கள் யாவினும் வெற்றி என அதிர்ஷ்டமான காலமாக அமையும். அதிர்ஷ்ட காலம் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான டிச இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பி புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும், நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை உண்டாக்குவார். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். பொன்பொருள் சேர்க்கை, வாகன யோகம் என விரும்பியவற்றை எல்லாம் அடைவீர்கள். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் கேதுவால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியம் மேம்படும். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வருவாய் வந்து சேரும். வெளிநாட்டு தொடர்புகள், முயற்சிகள் வெற்றியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். பொன்பொருள் சேர்க்கையுடன் புதிய வாகனச் சேர்க்கையும் உண்டாகும்.
குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை உங்கள் ஜென்ம ராசியிலும், மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இரண்டாம் வீட்டிலும், மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மூன்றாம் வீட்டிலும் குரு பகவான் சஞ்சரிப்பார். இதில் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் ஓராண்டு காலம் முழுவதும் யோக பலன்களை வாரி வழங்குவார். பொருளாதார தடைகள் விலகும், உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும், விருப்பம் நிறைவேறும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும், வருமானம் பல வழியிலும் உண்டாகும், புதிய முயற்சி வெற்றியாகும். பொது பலன் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். ஆன்மீக பணியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். பணப்பற்றாக்குறை விலகும். கடன் அடைபடும். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி வந்து சேரும். தொழில் செய்யும் தொழில் லாபத்தை நோக்கிச் செல்லும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் சலுகைகளும் கிடைக்கும். வாகன தொழில், ஸ்பேர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். திரையுலகினர், சின்னத்திரையினர், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் முன்னேற்றம் காண்பர். பணியாளர்கள் உழைப்பாளர்களின் நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடம் விலகும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதிக்குரிய பணி கிடைக்கும். உங்கள் ஆலோசனையை நிர்வாகத்தினர் ஏற்பர். பெண்கள் கல்வியில் உயர்வு உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு உண்டாகும். சிலர் சுயதொழில் தொடங்கி வெற்றி பெறுவர். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பிள்ளைகளின் மீதான அக்கறை அதிகரிக்கும். குடும்பத்தில் மதிப்பு உயரும். கல்வி மாணவர்களுக்கு கல்வியின் மீதான அக்கறை அதிகரிக்கும். சிலர் மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் விருப்பமான பாடத்தில் இடம் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனையால் கூடுதல் நன்மை காண்பீர்கள். உடல்நிலை தொற்று நோய்கள், பரம்பரை நோய்கள் என்று பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். சரியான மருத்துவரை சந்தித்து சிகிச்சை பெற்று குணமடைவீர்கள். படுக்கையிலிருந்து மருத்துவம் பெற்று வந்தவர்களும் இனி எழுந்து நடந்திடக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பம் குடும்ப உறவுகளிடம் இருந்த சங்கடம் விலகும். மூத்த சகோதரர்களால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவர். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து நடப்பர். சிலர் புதிய வீட்டில் குடியேற வாய்ப்புண்டு. பரிகாரம் துர்க்கை வழிபாடு நன்மையளிக்கும். வாழ்க்கையை வளமாக்கும். கார்த்திகை முயற்சி வெற்றியாகும். ஆன்ம காரகனான சூரியனின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூமிக்காரகனான செவ்வாய் ராசிநாதனாகவும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு மனக்காரகனான சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திர நாதனுக்கு சனி பகைவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை முழுமையாக வழங்கிடக்கூடியவராகிறார்.
கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு சனி லாபஸ்தானத்திலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பதினொன்றாம் வீட்டில் லாபம் யோகத்தை வழங்குபவராகவும், இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பத்தாம் வீட்டில் தொழில் உத்தியோகத்தில் உழைப்பை அதிகரித்திடக்கூடிய நிலையை உண்டாக்குபவராகவும் இருக்கிறார். அதிர்ஷ்ட காலம் சனி பகவான் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும் மற்றும் நவ புள்ளி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் யோகப்பலன் வழங்கிடுவார். தொழில் உத்தியோகத்தில் விருப்பம் நிறைவேறும், வருவாய் அதிகரிக்கும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு அஸ்தமனம் வக்கிர காலங்களில் சங்கடங்களிலிருந்து பாதுகாப்பார். வழக்கமான செயல்களில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கேதுவால் விருப்பம் நிறைவேறும். ஆரோக்கியம் சீராகும், வழக்கு வெற்றியாகும், எதிர்ப்பு விலகும். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ராகுவால் வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். ஏ புள்ளி இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் முதலாம் பாதத்தினருக்கு ராகுவால் வரவு அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், புதிய பொறுப்பு வந்து சேரும், முயற்சி வெற்றி பெறும். குரு சஞ்சாரம் ஏ புள்ளி மூன்று பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை முதலாம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசியிலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பன்னிரண்டாம் இடத்திலும் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை முதல் பாதத்தினருக்கு இரண்டாம் வீட்டிலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசியிலும் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் முதலாம் பாதத்தினருக்கு மூன்றாம் வீட்டிலும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு இரண்டாம் வீட்டிலும் குருபகவான் சஞ்சரிக்கிறார். முதலாம் பாதத்தினருக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே முதல் ஓராண்டுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை உண்டாக்குவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிப்பார். முயற்சிகளில் வெற்றி வழங்குவார். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் யோகத்தை உண்டாக்குவார். செல்வாக்கை அதிகரிப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நிலையை வழங்குவார். சமூகத்தில் செல்வாக்கை உயர்த்துவார். பொதுப்பலன் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வரும். தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைவீர்கள். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். பங்குச்சந்தையில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
தொழில் கார்த்திகை முதல் பாதத்தினருக்கு லாபச் சனியாலும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு லாப ராகுவாலும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் முன்னேற்றம் அடையும். இண்டஸ்ட்ரியல், ஹார்டுவேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர் வணிகம், சினிமாத்துறையினர் வளர்ச்சி காண்பர். என்றாலும் முயற்சி அதிகமாக தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பணியாளர்கள் கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு மறைமுக எதிர்ப்பு உண்டாகும். வழக்கு, விசாரணை என்ற நிலையும் சிலருக்கு உண்டாகும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் சிரமம் குறையும். பெண்கள் சுயதொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசு, தனியார் துறையில் பணிபுரிபவர்களின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி ஆசிரியர்களின் ஆலோசனை வெற்றிக்கு வழிவகுக்கும். பொதுத் தேர்வு எழுதுபவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற முடியும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று படிக்கும் வாய்ப்புண்டாகும். உடல்நிலை நீண்ட நாளாக இருந்த நோய்கள் மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் ஈடுபடக்கூடிய அளவிற்கு உங்கள் உடல்நிலை அமைந்திருக்கும். குடும்பம் திட்டமிட்டு செயல்படத் தொடங்குவீர்கள். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செயல்படுவர். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பரிகாரம் அதிகாலையில் சூரிய பகவானை வழிபட வாழ்வு வளமாகும். இந்த வருடம் முழுவதும் செவ்வாய்க்கிழமையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக தீரும். முக்கிய குறிப்பு: இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும்.